ஒரே ஒரு சின்ன சாட்சி சொல்லுவாங்க. வாலிப பிள்ளைகளாக நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தோம். கொரோனா டைமில் கிரவுண்டில் நாங்கள் ஒரு ஒருவராக சேர்க்கப்பட்டோம். நாங்கள் எல்லாருமே நண்பர்கள், ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க. எல்லாருமே நாங்கள் வந்து ஒரு ஒரு விதமாக சேர்க்கப்பட்டோம். எல்லாம் சின்ன வயசுலேருந்து ஒன்றா நண்பர்கள், விளையாடணும், ஒரே இடத்துல இருந்தோம். ஆனால் வந்து நாங்கள் சேர் சேர்க்கப்பட்ட விதம் மிக அருமையானது. அந்த இடத்துக்கு ஆண்டவர் எங்களை கொண்டு சென்றார். ஆனாலும் சில கருத்து வேறு வேறுபாடுகள் நிமித்தம் நாங்கள் வேறு இடத்திற்கு மாற்றி ஜெபக்குழுவாக திற திறந்த வாசல் என்கின்ற ஜெபக்குழு மூலமா வாலிப பிள்ளைகள் சேர்க்கப்பட்டோம். அதில் சிறு பிள்ளைகளும் இணைந்திருக்கிறாங்க. இப்போ இந்த கிராமத்தில இந்த சபையின் மூலியமா நாங்க அநேக ஜெபக்குழுக்கள் வந்து கலந்து கொண்டு இருக்கிறது. இது ஒரே காரணம் என்னன்னா ஆண்டோடைய திட்டம் தான். இன்னைக்கு ஆண்டோடைய திட்டம் நிறைவேறுது. உண்மையாகவே இணைக்கப்பட்டிருக்கிறோம்னா ஆவியானவர் தான் எல்லாரையும் இணைச்சு இப்படி ஒரு அற்புதமான காரியங்களை செய்தார் என்பதை நான் சாட்சி படுகிறேன். இது மன மகிழ்ச்சியின் நாள், நிறைவான நாள், ஆண்டவருக்குரிய நாள். இதுல மகிழ்ந்து கழிவுறுங்க. நம்ம ஜெபிப்போம். நல்ல தகப்பனே.